புடலங்காயை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ், இல்லை ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி செய்யலாம். எது வேணாலும் சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா இதில் புடலங்காயில் வந்து நிறைய நீர்ச்சத்து, நார்ச்சத்து எல்லாம் இருக்குது. ஃபைபர் நிறைய இருக்குது. எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். புடலங்காயில் ரெண்டு சைடும் இந்த ரெண்டு நுனியும் கட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி வந்து இந்த மேலே இருக்கிற வெள்ளை இதை வந்து அப்படியே சீவிக்குவோம். லேசாக மேலே உள்ள அந்த வெள்ளையை மட்டும் சீவிக்குவோம். இதை வந்து ரவுண்ட் ஷேப்பாக கட்டிக்குவோம். அப்படியே கட் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி உள்ளே உள்ளதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துடணும். இந்த சீடெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நறுக்கி எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெடி பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா இது வந்து காரம் கம்மியாக இருக்கும். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். பெப்பர் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், பெப்பர் பொடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லெமன் கொஞ்சம் புழிஞ்சுக்கிறேன். நிறைய புழிஞ்சிடக்கூடாது, கொஞ்சமாக புழிஞ்சுக்கணும், புளிப்பாயிரும். இதை வந்து நல்லா பெசரி விட்டுக்குவோம் எல்லாத்தையும். நல்லா எல்லா பொடியும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து இந்த மாதிரி பெசரி விட்டுக்கிட்டு இந்த புடலங்காய் நறு நறுக்கி வச்சுருக்க புடலங்காயை அதில் சேர்த்துக்குவோம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா அதில் போட்டு பெசரிக்கணும். ஏன்னா அந்த புடலங்காயிலே தண்ணி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பெசரி விட்டுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடணும். தண்ணி விடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு தண்ணி தெளிச்சுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பார்த்தாலே தெரியும் இந்த தண்ணியெல்லாம் விட்டு ஈரமாக இருக்குது. இதை வந்து மறுபடியும் நல்லா பெசரிக்கிட்டு இந்த ஈரத்துலேயே ஒட்டிக்கணும் நல்லா. இந்த மாதிரி நீர் காயெல்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி தெளிச்சிடக்கூடாது எந்த காய்க்குமே. ஃபைபர் நிறைய இருக்கிற காய்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கணும்.
காஷ்மீரி சில்லி வந்து கலராக இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாய் பொடியே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, பத்து நிமிஷம்தான். இந்த மாதிரி நல்லா பெசரி எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு, போட்டு எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒன்று ஒன்றா போடணும், அப்போ தான் நல்லா வேகும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு வேகட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு, இப்போ திருப்பி விட்டுக்குவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், அப்போ தான் உள்ளே எல்லாம் வேகும். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டுக்குவோம். நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு பவுலில் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிட்டால் தேவையில்லாத எண்ணெயெல்லாம் உறிஞ்சிடும். அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லா புடலங்காயும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வேணான்னு சொல்கிற குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம்.